கத்தாரில் தூக்கு மேடையில் எட்டு இந்தியர்கள், கடைசி நேரத்தில் காப்பாற்றிய பிரதமர் மோடி. கடைசி நிமிடங்களில் நடந்த பரபரப்பு. கத்தார் நாட்டில் உள்ள தாஹ்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் மற்றும் கன்சல்டிங் சர்வீசஸ் என்ற நிறுவனத்தில் இந்திய கடற்படையின் முன்னாள் வீரர்கள் பெருமளவு பணியாற்றினர். இவர்களில் பலரும் உயர் பதவி வகித்து வந்தனர். இந்த நிறுவனம் கத்தார் நாட்டு கடற்படைக்கான பணிகளை செய்து கொடுத்தது. இத்தாலியின் தொழில்நுட்ப அடிப்படையில் நீர்மூழ்கி கப்பல்களை பெறும் பணியை தாஹ்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் மற்றும் கன்சல்டிங் சர்வீசஸ் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. ரேடார் கண்களில் மண்ணை தூவக்கூடிய தொழில்நுட்பத்தை கொண்டது இந்த இத்தாலிய தயாரிப்பு என்பதால் கத்தார் அரசு இதனை முதன்மையான பாதுகாப்பு நடவடிக்கையாக கருதியது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு திடீரென தாஹ்ரா குளோபல் டெக்னாலஜிஸ் மற்றும் கன்சல்டிங் சர்வீசஸ் நிறுவனத்தை மூடுவதற்கு கத்தார் அரசு உத்தரவிட்டது. அப்போது அங்கு பணியாற்றி வந்த எட்டு இந்திய கடற்படை முன்னாள் வீரர்களான captain Navtej Singh Gill, captain Saurabh Vashisht, commander Purnendu Tiwari, captain Birendra Kumar Verma, commander Sugunakar Pakala, commander Sanjeev Gupta, commander Amit Nagpal மற்றும் மாலுமி ராகேஷ் ஆகியோர் நீர்மூழ்கி கப்பல் திட்டம் தொடர்பான ரகசிய விவரங்களை அங்கே பணியாற்றிய எட்டு இந்திய அதிகாரிகள் இஸ்ரேல் அரசுடன் பகிர்ந்து கொண்டதாக கத்தார் அரசால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் முதல் விசாரணை கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த விசாரணை குறித்து தங்களுக்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என கடற்படை அதிகாரிகளின் குடும்ப உறுப்பினர்கள் கூறினார்கள். மேலும் அவர்கள் பலமுறை ஜாமீன் கோரி விண்ணப்பித்தனர். ஆனால் கத்தார் நீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கவில்லை. இந்த கைது நடவடிக்கை குறித்து கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரம், கூடுதல் கவனம் செலுத்தப்படுவது அவசியம் என தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அவர்களுக்கு மரண தண்டனை விதிப்பதாக கத்தார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது இந்திய வெளியுறவுத்துறைக்கே மிகப்பெரிய சவாலாக அமைந்தது. இந்த தீர்ப்பை அடுத்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கத்தாரில் கைது செய்யப்பட்டுள்ள எட்டு இந்தியர்கள் மீதான தீர்ப்பு அதிர்ச்சி அளிப்பதாகவும் அவர்கள் மீதான மரண தண்டனையை ரத்து செய்ய கோரியும் கத்தார் நீதிமன்றத்தை அணுகியது. மேலும் தன்னுடைய ராஜதந்திர நடவடிக்கை மூலம் இந்திய வெளியுறவுத்துறை கத்தார் அரசுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தது. அதன் பிறகு கடந்த டிசம்பர் எட்டாம் தேதி அவர்கள் மீதான மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டது. மேலும் மரண தண்டனையை ரத்து செய்தது மட்டுமின்றி அவர்களை சிறையிலிருந்து விடுவிக்கவும் கத்தார் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் தற்போது கத்தார் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட இந்திய முன்னாள் கடற்படை அதிகாரிகள் தாயகம் திரும்பியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அல் தாஹ்ரா குளோபல் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த எட்டு இந்திய கடற்படை அதிகாரிகள் கத்தாரிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பி வந்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி கத்தாரின் மரண தண்டனையின் பிடியில் சிக்கியிருந்த தங்களை காப்பாற்றுவதற்காக முயற்சி எடுத்த இந்திய அரசாங்கத்திற்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தாயகம் திரும்பிய முன்னாள் இந்திய கடற்படை அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர்.
உங்கள் தின சேவல்.